இவனை 10 மாசம் சுமந்து கஷ்டப்பட்டு பெத்த இந்த வயித்தை பிரண்டைய கொண்டே அடிச்சுக்கணும், அடிச்சுக்கணும், அடிச்சுக்கணும்.
என்ன என்ன பெரிய 10 மாசம் கஷ்டப்பட்ட? உள்ள ஒரு இருட்டு, ஒரு லைட் கிடையாது, ஒரு ஃபேன் கிடையாது, ஒரு ஏசி கிடையாது, கரண்ட் படுக்க ஒரு பெட்டு கிடையாது, பேச்சு துணைக்கு ஒரு ஆள் கிடையாது, தவிச்ச வாய்க்கு தண்ணி தர ஒரு நாதி இல்ல. சரி நம்மளா போய் குடிச்சு தொலைவனு பார்த்தாலும் ஒரு செம்பு கிடையாது. என்ன பெரிய கஷ்டப்பட்ட? கண்ணை கட்டி காட்டுக்குள்ள விட்ட மாதிரி வடக்கும் தெரியாம கிழக்கும் தெரியாம சிறைச்சாலையில கிடந்திருக்கேன் நானு. அது எப்படி கிடந்தேன்? அப்படியே 10 மாசமா குரங்கு மாதிரியே இப்படியே குத்த வச்சே உட்கார்ந்து இருந்தேன். எங்க 2 நிமிஷம் நீ குத்த வை பாப்போம், குத்த வை. என்ன வச்சு எவ்வளவு ஜாலியா இருந்த நீ. நல்லா 10 மாசமா ஒரே விழாக்கள். வளகாப்புங்கிற பேர்ல வளையல் போடுறது, பூச்சு விடுறது, புது புடவையா வாங்கி சுத்திக்கிறது, விருந்துங்கிற பேர்ல கண்ணதுகள் எல்லாம் குலைச்சு குலைச்சு உருண்டை கட்டியா உள்ள இறக்கி லோனை தின்னு கொல்ல பார்த்தது இல்லாம கஷ்டப்பட்டியா நீ? சரி அவ்வளவு தின்னு இல்ல பிள்ளை கலரா பறக்கணும் 100 கிராம் குங்கும வாங்கி முழுங்க நான் வெள்ளையா பிறந்திருப்பல. யார் கஷ்டப்படுறது, யார் பேர்?